அடுத்தபடியாக நம்மளுடைய மெய்யழகன் கார்த்தி அவர்கள் ஆக்சுவலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பிரேம் சார்ட்ட பேசியிருந்தோம் அப்போ அவங்க சொன்னாங்க இந்த படத்தில் கார்த்தி சார் அரவிந்த் சாமி சார் ரெண்டு பேருடைய நடிப்பும் வந்து பெரிதளவில் பேசப்படும் அப்படின்னு த இஸ் நோட் நயல் அபவுட் இட் அட் ஆல் அவ்வளோ ஃபு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஒரு ஸ்பான்டனிட்டி எல்லா இடத்துலையும் அவ்வளோ அழகான ஒரு ஆக்டிங்கை கேரி பண்ணிங்க நைன்டி சிக்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் பல பேர் நாங்கள் திருப்பி திருப்பி வாட்ச் பண்ணுவோம் இத்தனை வாட்டி நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது தேர் இஸ் நோ டவுட் மெயழகன் அதே மாதிரி ஒரு ரீ வாட்சபிள் ஃபில்மா இருக்க போகுது தேங்க்யூ சோ மச் சூசிங் திஸ் வாங்க சார் முதல்ல பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை பற்றி அத்தனை வரிகள் அத்தனை பாராட்டு வரிகள் எழுதி இந்த படத்தை கொண்டாடினவங்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி அதே சமயத்தில் உலகத்தில் எங்கேருந்தோ சின்ன சின்ன ஒரு ஒரு மூளைகளிலிருந்து இந்த படத்தை பற்றி இந்த படத்தை ரசித்து இந்த படம் என்ன தாக்கத்தை அவங்க மேலே ஏற்படுத்தியிருக்குன்னு தொடர்ந்து ஒரு மீம்ஸாகவும் பதிவுகளாகவும் ரீல்ஸாகவும் போட்டுகிட்டே இருக்கிற தமிழ் சினிமாவின் ரசிகர்கள் உங்கள் எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் தனித்தையும் நன்றி சொல்ல முடியல ஏன்னா அவ்வளோ பேர் இந்த படத்தை பாராட்டியிருக்கீங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்கிறதுக்கு ரொம்ப நன்றி இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு மிகப்பெரிய ரீசன் என்னென்னா இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் அருமையான படங்களை நமக்கு கொடுத்த முக்கியமான இயக்குனர்களும் நடிகர்களுக்கும் நான் நன்றி சொல்லி ஆகணும் பாலசந்தர் சார் கே விஸ்வநாத் சார் பால் சார் மகேந்திரன் சார் கமல் சார் அவங்களாம் நம்ம சின்ன வயசில் அவங்க வந்து வெறும் உறவுகளை வச்சு கதைகள் பண்ணி பண்ணி அதை ரசிக்க வச்சு அதனுக்கு தூங்க விடாமல் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி படங்கள் நம்ம கிடைக்காதான் இயங்குறப்போ அப்படி ஒருத்தர் கதை எழுதியிருக்காரு அந்த கதையை எப்படி மிஸ் பண்ணுறது எனக்கு மெட்ராஸ் வெற்றி விழாவில் வந்து பத்திரிகைகளில் இருக்கிற எல்லோரும் நான் சந்திச்சப்பாக ஞாபகம் இருக்குது நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள் நீங்கள் பருத்தி வீரர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் பொழுதுபோக்கு படம் பண்ணுங்கள் நான் நல்ல படங்கள் தேர்ந்து பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க நான் மறக்கவே மாட்டேன் அது அதுலேருந்து நான் என்னுடைய பாதையும் நான் தேர்ந்தெடுத்த படங்களும் உங்களுக்கு தெரியும் இந்த படம் வரும்போதும் இந்த படம் பண்ண வேண்டிய படம் இது வந்து இந்த படம் எவ்வளோ ஒரு உரையாடல்களை உருவாக்கியிருக்கு எத்தனை பேர் ரிஃப்ளெக்ட் பண்ண வச்சுருக்கு ஒரு கலை படைப்புக்கும் முதல் நல்ல படைப்புக்கு முதல் விஷயமே இந்த உரையாடலை ஏற்படுத்துறது ஒரு விவாதத்தை தான் அப்படி அவ்வளோ விஷயங்களை வந்து இந்த படம் பேச வச்சிருக்குங்கிறதுக்கு இந்த படத்துடைய வெற்றிக்கோட மிகப்பெரிய முக்கியமான ரீசன் அப்படி சினிமாங்கிறது பொழுதுபோக்கு மட்டும் இல்லை எல்லா கலை அம்சத்தையும் சேர்ந்த ஒரு கலைப்படைப்புன்னு காமிச்சிக்கிறதுக்கு எப்போதான் நல்ல படங்கள் அமையும் அப்படி ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன் அதே சமயத்தில் ஒரு இன்னைக்கு ஒரு தேர்ட்டிலேருந்து அபவ் இருக்கிறவங்க வாழ்க்கையில் கொஞ்சமாவது கஷ்டத்தை பார்த்தவங்க அவங்க எல்லாருக்கும் இந்த படம் நிச்சயம் புரியும்னு நம்பினேன் அண்டு இன்னைக்கு இருக்கிற ஒரு மன ஓட்டம் இருக்கு இல்லையா ஒரு ஒரு செகண்ட் வேர்ல்டுவார்க்கப்பறமா ஒரு சமுதாயம் வளர்ந்துருக்கோம் அவங்களோட என்ன ஓட்டங்கள் வேறையாக இருந்திருக்கும் அதுக்கப்புறமா அவங்களோட என்ன ஓட்டங்கள் இருக்கு நம்ம வந்து ஒரு தொழிலுக்காக வந்து சிட்டிக்கு வந்துட்டோம் அதுக்கப்புறம் பார்த்தா சொந்தங்களை விட்டு போயிடுறோம் நம்மளுடைய கலாச்சாரத்தை விட்டு போயிடுறோம் நம்மளுடைய சரித்திரத்தை மறந்துடுறோம் அப்படின்னு நிறையா விஷயங்கள் நம்ம மனசில் ரொம்ப ஆழமாக ஓடிக்கிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் எடுத்து கண்ணு முன்னாடி நிற்க வச்ச மாதிரி இந்த கதை இருந்துச்சு அப்போ இந்த கதையை பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு அது அதே ரியாக்ஷன் எல்லாருக்கிட்டையும் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது அன்பை விதைச்சிட்டோம்னா போதும்னு அன்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது அதை வெளில கொண்டு வந்தால் போதும் இது ஒரு ஃபேஷனபிளான விஷயம் கிடையாது இன்றைக்கி வந்து கான்ட்ரவர்ஸி தான் எல்லோரும் அதிகமாக பார்ப்பாங்கன்னு கான்ட்ரவர்சி பண்ணி போயிட்டு இருந்தாலும் முன்னே பின்னே தெரியாத ஒருத்தருக்கு ஒரு செஞ்ச உதவி ஒரு சின்ன வீடியோவாக வந்தால் அதனோட வியூஸ் யூஸ் தான் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு கதையாக எழுதியிருக்காரு அதை எப்படியாவது பண்ணிடணும்னு ஆசைப்பட்டோம் அப்போ டூரிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா தான் இந்த முழுமையாக எந்த ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக வந்து சேரும்னு நம்பணும் அதுக்கேற்ற மாதிரி வந்து ராஜாக்கும் கார்த்தியன டீம் மொத்த மேனேஜர்ஸ் செந்தில் சாரு இவங்க எல்லாருக்கும் வந்து பெரிய நன்றி சொல்லணும் ஏன்னா அப்படி கவனிச்சுட்டாங்க எல்லாமே நைட் ஷூட்டு கூடையே இருந்து எந்த ஒரு இடையூறு இல்லாமல் அந்த ஷூட்டிங் கண்டினியூஸாக வந்து முடிஞ்சதுக்கு அந்த ப்ரொடக்ஷனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் நைன்டி சிக்ஸுங்கிற ஒரு படத்தில் ஏற்கனவே எல்லாருமே ப்ரூவ் பண்ணிட்டாங்க எல்லாரும் அவங்களோட ரசிகர்களாக இருக்கிறோம் ஆனால் திரும்ப அதே டீம் இன்னொரு படம் எடுக்கிறாங்கன்றப்போ அவங்க எல்லாரும் ஒரு குடும்பமாக உட்காந்து அதை ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் நான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக சொல்லணும்னா எடிட்டிங் எடுத்துட்டோம்னா எங்கே எடிட் பண்ணியிருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போகிறது வந்து அவ்வளோ ஈஸியாக இல்லை அந்த உரையாடலுக்கும் கற்பனையிலாக இருக்கிற பழைய கால காட்சிகளுக்கும் ஜம்ப்பே இல்லாமல் அவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போனது கோவிந்த் வசந்தாவோட இசை மாடை பார்க்கும்போது என்னமோ ஒரு ஒரு தெய்வம் மாதிரி தெரியுது நம்ம கண்ணுக்கு ஒரு சைக்கிள் பார்க்குறப்போ அது விலை மதிப்பு இல்லாத ஒரு பழைய சைக்கிளுக்கு வந்து அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குங்கிறது கசன் சொல்றான் அந்த படம் பார்த்துட்டு ஒரே ஒரு நாள் அண்ணா கூப்பிட்டு நீ வந்து நான் பார்த்துக்கலான்னு சொன்னாரு அதை நான் ரியலைஸ் பண்ணதே இல்லை அந்த மோமெண்டா எப்போ என் வாழ்க்கை மாறுச்சுன்னு ரியலைஸ் பண்ணவே இல்லை ஆனால் அந்த ஒரு ஃபோன் கால் என் வாழ்க்கையை மாத்துச்சு அப்படி நம்ம யாருக்குமே நம்மளை அறியாமல் பண்ண உதவி அவங்க லைஃபே மாற்ற முடியும்னு சொன்னால் அப்போ தெரிஞ்சு எவ்வளவு உதவி பண்ணலாம் அப்படின்னு அவனுக்கு அவ்வளோ மைண்ட்ல ஓடிட்டே இருந்துச்சுன்னு சொல்கிறோம் அப்படி எல்லாருடைய மனசாட்சியா எல்லாரையுமே வந்து அந்த படம் கேள்வி கேட்க வச்சிட்டு இருக்குன்னா அதுக்கு அந்த இசை கொடுக்குற வேல்யூ இருக்கு இல்லையா அது அவ்வளோ முக்கியமாக நான் பார்த்தேன் கேமரா ஒர்க்காக வந்து மகி எப்போ வேலை செஞ்சாப்லனே தெரியல தள்ளி தான் இருப்ப அப்பல வரமாட்டாங்க ஒரு கிட்ட வந்து கேமரா வச்சு இது சினிமான்னு காமிக்கிற மாதிரி ஒரு காட்சி கூட இல்லை எல்லா இடத்துலையும் தள்ளி இருப்பாங்க ஏன் பிரதர் இந்த பட்டத்தில் இந்த ட்ராலி ஷாட் இந்த ஜிம்மி ஜிப் இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன் எந்த இடத்துலையும் சினிமானு தெரிஞ்சக்கூடாதுங்கிறக்காக கேமரா தள்ளியே இருக்கும் எங்ககிட்டேயே வந்ததே இல்லை ஒரு நாள் கூட நானும் சாரம் நடிக்கிறப்போ நாங்கள் வந்து நடிச்சுட்டு இருக்கோங்கிற உணர்வே இல்லை நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம் ரொம்ப நெருக்கமான அவங்ககிட்ட இருக்கிறமோ தான் வந்து நம்மளோட எல்லா விஷயங்களும் பகிர்ந்துக்குவோம் அப்படி எல்லா விஷயம் பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அந்த கதையில் இருந்திருந்தாலும் அதுக்கான சூழலை வந்து அவ்வளோ ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க லைஃப் சவுண்டாக எல்லாரும் பின் பின்றாப் சைலன்ஸில் இருப்பாங்க அதுக்கு வந்து அஸ்டன் டைரக்டர்ஸ்க்கும் அஸ்டன் கேமராமேனுக்கும் நன்றி விஷயம் அந்த செட்டை அப்படியே வந்து அந்த அமைதியை மெயின்டைன் பண்ணதுக்கு இல்லாட்டி இந்த படம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு ஜோன் அவுட்டாக உள்ளே போய் நம்மளுடைய சரித்திரமும் நம்ம சமூகத்தில் நகர்ன நிகழ்ச்சிகளும் ஏன்னா நமக்கு நமக்கு வராத வரைக்கும் அது பிரச்சனை இல்லைன்னு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆனால் வந்து உன்னை சுற்றி இருக்கிற விஷயம் என்னைக்காக நாள் உன்னை பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு பின்னாடி தான் இருக்கும் ஆனால் ஒருத்தன் அதை எடுத்து நம்ம கண்ணு முன்னாடி பேசுகிறான் இல்லையா அப்போ தான் அதனோட சீரியஸ்னஸ் நமக்கு புரியுது அந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்துக்கிறது வந்து எனக்கே ஒரு படிப்படியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க லார்ஜ் இரு லார்ஜ் ஆர்டடாரு உன்னால் எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்க முடியுமோ இரு அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க அப்படி பெருந்தன்மையாக இருந்தால் தான் சில முடிவுகள் எடுக்க முடியும் சில தருணங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியும் அப்போ தான் மேலேயும் அன்பாக இருக்க முடியும் நம்ம மேலே கோவப்பட்டவங்க மேலேயும் நம்மளால் அன்பாக இருக்க முடியும் அந்த மாதிரியான சூழல் இந்த படம் திருப்பி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துன்னு சொல்லலாம் ராஜா சொன்ன மாதிரி நம்ம ஊரில் சொந்தக்காரங்க இருப்பாங்க சம்பரன்னா ஊருக்கு நான் போயிடுவேன் அவங்க தகுதிக்கு மீறி நம்மளை கவனிப்பாங்க அது நம்ம வந்து வர பசங்க அதனால இவங்க நல்ல பிஸ்கெட் தான் சாப்பிடுவாங்க ஒரு நல்ல வாழைப்பழம் வாங்கி வைக்கணும்னு அவங்க தகுதிக்கு மீறி கவனிச்சுப்பாங்க ஆனால் சாப்பிடாம கூட வருவோம் கையில் தொட்டு கூட பார்க்க மாட்டோம் ஆனால் நான் நான் அவங்க சாப்பிட்றமான்னு பார்த்துட்டே இருப்பாங்க எனக்கு அதெல்லாம் அப்போ நான் நினச்சி பார்க்கவே இல்லை இப்போ நான் நினச்சி பார்க்குறேன் நம்ம மேலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம மேடம் அன்பு காட்டினவங்களை நம்ம வந்து அங்கீகரிக்கிறோமா அதை திருப்பி கொடுக்குறோமா அப்படின்னு திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்குறேன் அப்போ அது திரும்ப ஞாபகப்படுத்துது திரும்ப ஊருக்கு போனால் அவங்க வீட்டுக்கு போய் உட்காந்து ஒரு வாய் சாப்பிட்டு வரணும்னு சொன்னது ஸோ அந்த மாதிரி உணர்வுகளெல்லாம் வந்து நம்ம இழந்துட்டோமா இல்லை மறந்துட்டோமா அந்த படம் திரும்பி அதை ஏற்படுத்துது அப்படி வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற நிறையா நினைவுகளை வெளியில் கொண்டு வருது அவங்க அவங்க அவ எழுதி தள்ளுறாங்க பேச்சு பேச்சாக எழுதி தள்ளுறாங்க ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சரி நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் ஓடுதான்னு தான் பார்த்துட்டு ஆந்திராலையும் நல்லா அதே ரெஸ்பான்ஸ் இருக்குது கேரளாவில் போனாலும் அதே மாதிரி இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னும் பயங்கரமாக கொண்டாடுறாங்க ஏன்னா அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்காங்கன்றப்ப அவங்களுக்கு அந்த வேல்யூ ஜாஸ்தி தெரியுது ஸோ இதுக்காக இந்த படம் எடுத்தோம் என்ன சொல்ல முயற்சி பண்ணுமோ அது போய் சேர்ந்துருக்கு எல்லா ராஜா சொன்ன மாதிரி இந்த படம் கொடுத்ததுக்கு நன்றி நன்றின்னு சொல்கிறாங்க அதை விட வேறு என்ன சந்தோஷம் வேணும் அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தது நீங்கள் அது கொடுத்து அங்கீகாரம் தான் நீங்கள் அந்த படத்தை பாராட்டினதும் அந்த படம் இருக்குன்னு சொன்னது தான் அதை முழுமையடைகுது ஸோ பத்திரிக்கை நண்பர்களுக்கும் நிறைய பேர் நண்பர்களும் சொல்லக்கூடாது பெரியவங்க நான் சின்ன வயசுல அங்கிள்னு கூப்பிட்டவங்களாம் இங்கே இருக்காங்க அவங்களுக்கும் எல்லா ரசிகர்களுக்கும் இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு பாராட்டினவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அதே மாதிரி வந்து எங்கள் அத்தானை மிஸ் பண்ண முடியாது அத்தான கடைசியாக வர்றேன் பட் பிரேம் அவரோட எழுத்து வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒன்று வச்சிருக்காரு சிப்பே நான் அப்டேட்டாக கொடுத்துட்றேன் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒன்று வச்சுருக்காரு அதை நடைய படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா யாரையா நீனு கேட்குற அளவுக்கு மரியாதை எல்லாம் போயிடும்ல ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா டே யார் நீ எப்பட்ற அப்படி எழுதுற எனக்கு அவருக்கு ஒரே வயசு தான் டைட் வச்சுட்டாங்க அந்த அளவுக்கு வந்து நம்ம அவ்வளோ அப்படி ஒரு நடை அவரோட எழுத்தில் இருக்கிறது வந்து பிரமாதமாக இருந்துச்சு அது எப்போ நீங்கள் எழுதி முடிப்பீங்கன்னு நானும் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் நமக்கு ரொம்ப கேப் விடாமல் எழுதி முடிங்க அதே மாதிரி சவுண்ட் டிபார்ட்மெண்ட்டு அந்த க அந்த கோயிலேருந்து அந்த பையன் கிளம்பி வரும்போது அந்த யானை மேலே டச் பண்ணுது அங்கேயே வந்து எல்லோரும் எமோஷனல் ஆகிட்டாங்க அப்படி வந்து ஒரு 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 சரியான ஒரு காட்சியும் ஒரு சரியான ஒரு இசை மட்டுமே ஒருத்தரை வந்து வைக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து மறுபடியும் எனக்கு ஒரு லெசனாகவே இருந்துச்சு இந்த படத்தில் அது என்னால் ஃபஸ்ட்டு உணர முடியல தேட்டரில் பார்க்குறப்போ தான் அதை உணர்றேன் ஸோ அப்படி வந்து நுணுக்கி நுணுக்கி ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் இந்த படத்தில் வேலை செஞ்சது ஒரு அருமை நமக்கு தெரியுது வெறு வெகு சில பாடல்கள் தான் வந்து நமக்குள்ளே போய் நம்மளை வந்து பாட வைக்கும் நமக்குள்ளே போய் நம்மளை செய்ய வைக்கும் அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் நான் கேட்டே இருப்பேன் ஏங்க இந்த படத்தில் வந்து நைன்டி சிக்ஸ் மாதிரி ஹிட் சாங்லாம் இல்லையா ஆமாம் பிரதர் இந்த படத்தில் லவ் சாங் எல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு முதல்லையே ஆனால் இதில் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு சாங்ஸ் இருக்கிறது இருக்கு இல்லையா அது அவ்வளோ அழகு வந்து இந்த போறேனா போறேங்கிற சாங்கும் வேணுங்கிற அந்த சாங்கும் கமல் சாரோட வாய்ஸ் வரும்போது கமல் சாருக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பார்த்தாது அவருக்கு வந்து இந்த படத்தை அண்ணாக்காக தான் நிச்சயம் பாடி கொடுத்துருக்காரு ஆனால் அண்ணாக்காக வந்து அவர் பாடி அவர் முடிக்கும் முடிக்கும்போதும் பாடும்போதும் நாங்கள் இருந்த அந்த உணர்வு இருக்கு இல்லையா அவ்வளோ பேருக்கு வந்து அது எல்லாரும் சொல்கிறாங்களா அந்த யாரோ வந்து என்னை ரொம்ப நெருங்கணவனை கட்டி பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்குது இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா அதில் இழக்கி தான் நான் சிரிக்கிறேன் அழுகிறேன்னு சொன்னாங்க அது கமல் சாரோட வாய்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் அவருக்கும் நன்றி சொல்லணும் அதுமாதிரி எழுத்தாளர்கள் வந்து அந்த வரிகள் இருக்கு இல்லையா மழைநீரில் ம கரைந்தே போவதில்லை மலை என்று மலைதானே அப்படின்னு வந்து கமல் சார் பாடும்போது ஐயோ இதெல்லாம் சின்ன தான் இந்த மாதிரி நம்ம உணர்ந்துருக்கோம்ல அப்படின்னு அந்த மாதிரியான உணர்ச்சிகள் அதாவது நம்ம வந்து நிறையா நாள் சினிமாலேயே இருந்திருக்கோம் அந்த சினிமாவை வந்து ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அதில் கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படி இல்லாமல் அப்படியே நம்ம படத்தை நம்ம ரசிக்க முடியுது நான் ரொம்ப செல்ஃப் கிரிட்டிக்கல் நான் பட் அதை தாண்டி நம்மளால் ரசிக்க முடியுது அப்படிங்கிறது ரொம்ப இதமாக இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணும்போதும் படம் பார்க்கும்போதும் அத்தான் மேட்ருக்கு வந்தால் வந்து என்ன சார் வேணுமா சார் நீ ரொம்ப பேசுவ அப்படின்னாரு முதல்ல வேறு வழியில் சார் அந்த படத்துக்கெல்லாம் பேசி தான் ஆகணும் ஏன்னால் வந்து அந்த ஃபோன் கான்வர்சேஷன் பற்றி தான் நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன் ஏன்னா அப்போ தான் நான் ஷூட்டிங் இல்லை மற்ற நாளெல்லாம் கூட தான் இருந்திருக்கேன் அப்போ தான் நான் தொல்லை பண்ணுறேன் பக்கத்தில் இல்லாததுனால அந்த காட்சிகள் நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு நீங்கள் எல்லோரும் சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு ட்ரூ கலர் போட்டால் நம்பரை கண்டுபிடிச்சிடலாமே நம்பரை கண்டுபிடிக்கிற இந்த கதை கிடையாது அது கிடையாது என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கான் எனக்கு அவனை தெரியல அதை நான் மறைச்சிருந்திருக்கேன் அப்போ நான் எவ்வளோ ஒரு தப்பானவன் நான் எவ்வளோ வந்து எனக்கு வந்து நான் ஒரு தப்பு செஞ்சுருக்கேன் அந்த தப்பை நான் அவன்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறது தான் இதில் அந்த லக்கிற அந்த பெரும் ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன் டக்குன்னு நம்பர் தெரிஞ்சிட்டேன் அவனை தெரியண்டா அப்படின்னு சொல்கிறது கிடையாது நான் மன்னிச்சிரு நான் தப்பு பண்ணிட்டேன் நான் மோசமானவன் எனக்கு உன்னை தெரியல அப்படின்னு சொல்கிறது ஒரு உண்மை இருக்கு இல்லையா அந்த கண்ணில் பார்த்தேன் அந்த ஒவ்வொரு வார்த்தை சொல்லும்போதும் பார்த்தேன் அது வந்து பிரமாதமாக இருந்துச்சு கிட்ட நான் சொன்னேன் சார் சான்ஸே இல்லை சார் நான் அப்பாப்பா அப்படின்ட்டார ஒரே செகண்டில் ஆனால் அது வந்து அந்த உண்மை இருக்குல்ல அவ்வளோ நேர்மையாக இருந்தால் தான் அதை சொல்ல முடியும்னு எனக்கு தோணுச்சு அப்படி அவர் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா அது எவ்வளோ பேருக்கு புரிஞ்சதுன்னு தெரியல அது வந்து ரொம்ப ஈஸி இல்லை எனக்கு கண்டுபிடிச்ச நம்பர் யாராவட்ட கேட்டு சொல்கிறதில்லை எனக்கு ஒன்று தெரியல நான் அதுக்கு அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அந்த நேர்மை வந்து அவர் கண்ணில் அப்படியே இருந்துச்சு அதுக்கப்புறமா பேச பேச டே தாங்க முடியலடா சொல்லி தொடடாங்கிறப்போ அந்த உரிமையே இருந்துச்சு அதான் சொல்லிட்டு இருந்தாங்க போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும் போட்டியெல்லாம் போடலை அது வந்து அவ்வளோ சந்தோஷமாக நான் என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் நாளும் பேசி பேசி ரசித்து ஒர்க் பண்ணோம் ஸோ வந்து அதுக்கு சாருக்கெல்லாம் எல்லாம் சொல்லிட முடியாது அடிக்கடி போய் தொலை பண்ணிகிட்டு தான் இருப்போம் நாங்கள் தொடர்ந்து பட் ரொம்ப அருமையாக இருந்தது சார் நான் அவ்வளோ ரசித்து பார்த்தேன் அந்த காட்சிகளை அதே மாதிரி இவன் யாருன்னு தெரியாமல் இருக்கும்போது ஒரு விஷயம் இருக்கும் அது புக்கில் கூட அவர் அப்படி எழுதலை உங்களுக்கு அது கிரெடிட் கிடையாது அருள்மொழியை வந்து நீங்கள் அப்படி எழுதலை அதை எங்கள் அத்தான்னா அப்படி ஆக்கியிருக்காரு அதை வந்து பல மடங்கு மேலே எடுத்துகிட்டு போனது வந்து எங்கள் அத்தான்தான் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை லேயர் லேயராக புரிஞ்சுக்கிட்டு இந்த கேரக்டர் எப்படி இருக்கணும் அவர் வந்து ஒரு சர்ஃபேஸ் லெவலில் அவன் வந்து ஒரு மரம் மாதிரி தான் எழுதியிருந்தாரு எல்லாம் எல்லா உணர்ச்சிகளும் அற்றுப்போன ஒரு மரம் மாதிரி தான் அந்த அந்த கதாபாத்திரத்தை எழுதிருந்தாரு அப்படி இல்லாமல் உணர்ச்சி பூர்வமாக அது அது எப்போ ஓப்பன் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஞாபகம் இருக்குது யார் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வராங்கன்னு பார்ப்போமா பாப்போமா அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட்டு ஆடி போயிட்டேன் இப்படி இல்லையே அப்படி எழுதலையே அப்படின்னு அப்போ தான் வந்து திரும்ப எனக்கு நாங்கள் ஊருக்கு போனால் எப்படி இருப்பமோ அப்போ வந்து எப்படி ஒருத்தன் இழகுறான் அப்படிங்கிறத வந்து அவர் மைண்டில் வச்சுக்கிட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து வெளியே வந்துப்பார் இல்லை நான் சொல்லி தான் ஆக முடியாது இவ்வளோ பேர் இருக்காங்களே நான் சொல்லி தான் ஆகணும் வேறு எப்போ சொல்கிறது ஸோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க சார் லவ் யூ சார் அண்டு இந்த தருணத்தில் எனக்கு இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து பேச அனுமதித்தேன் உங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி நிறையா மிஸ் பண்ணுறேன்னா அப்படின்னு யோசிக்கிறேன் சக்தி இன்னொரு பேச்சாளர் எங்களுக்கு ரெடி ஆகிட்டார் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப அழகாக சொன்னீங்க டைரக்டர் பற்றி அவ்வளோ அழகாக சொன்னீங்க எப்படி வந்து நிறையா மூட்டை கட்டி வச்சிட்டோம்னா அதில் வந்து அரிசியும் உமையும் சேர்ந்துருந்தால் அதுக்கு வேல்யூ இல்லை அரிசி மட்டும் இருந்தால் தான் வேல்யூ அப்போ எத்தனை மூட்டைங்கிறது கணக்கு இல்லை மூட்டை மட்டும் அரிசி இருக்கா அது உணவாகுமாங்கிறது தான் முக்கியம் அதனால் கம்மியான படங்கள் பண்ணாலும் நல்ல படங்களாக பண்ணுவார் நிச்சயமாக அவர் பட் அது ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருந்தீங்க ஸோ நன்றி அனைவருக்கும் அஸ்டன் டைரக்டர்ஸ்க்கு படத்தை வேலை செஞ்ச அனைவருக்கும் அந்த மாடுலேருந்து அந்த பாம்புலேருந்து அந்த சைக்கிளில் இருந்து அந்த செருப்பு வரைக்கும் நன்றி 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 இந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு இந்த பெருமையை கொடுத்ததுக்கு மறுபடியும் அண்ணாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் அடிக்கடி வந்து அதுதான் சொல்லிகிட்டே இருப்பாங்க இந்த படத்தை படத்துலேயே இந்த மாதிரி திரும்ப நிவாரணம் அடிக்கடி படம் பண்ண முடியாது ஃபஸ்ட் வி ப்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க அன்னி முன்னணி தான் படம் பார்த்தாங்க ஒரு ப்ரொடியூசராக பொறுப்பாக ரிலீஸ்க்கு முன்னாடி படம் பார்க்க வேணாம் படம் பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ அன்னி கூப்பிட்டு ஐ எம் ஸோ ப்ரவுட் கருத்து இந்த மாதிரி படம் அடிக்கடி பண்ணு அடிக்கடி பண்ணு இங்கே வியாபாரம் ஒரு பக்கம் இருக்குது ஆனால் இங்கே இன்னொன்று வந்து மக்களுக்கும் நமக்கும் நெருக்கமாக இருக்கிற படங்கள் வந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க ஸோ அதெல்லாம் பெரிய கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது ஸோ நன்றி